கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ரோஃபு மழலை கதைகள். இந்த புத்தகத்தை எழுதினவங்க விழியன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். சிறார் கதைகள் தொகுப்பான இந்த நூலில் மொத்தம் 13 கதைகள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு கதையாக நம்ம பார்க்கலாம். கதை 7, லகலகாவின் ஒரு நாள் கூத்து. அதிர்ச்சியுடன் எழுந்தது அந்த பூனையின் அம்மா. பூனைகளோட வீட்டுக்குள்ள லொல்லொள்ளு நாய் குரைக்கிற சத்தம் கேட்டால் அதிர்ச்சி வரதானே செய்யும். எங்கேருந்து சத்தம் வருதுங்கிற பயத்தோட தேடிச்சு பூனை அம்மா. நாய் அந்த சின்ன வீட்டுக்குள்ளே வர வாய்ப்பே இல்லை. அப்புறம் எங்கிருந்து வருது? அமைதி நிலவியது. தன்னோட குழந்தை லகலகா எங்க அப்படின்னு தேடிச்சு. உண்மையில் அந்த லொல்லொல் சத்தம் வந்தது பூனை லகலகாவின் வாயிலிருந்து தான். லகலகா தான் அந்த குழந்தை. லகலகாவிற்கும் புரியலை, அதோட அம்மாவுக்கும் புரியலை. லகலகா என்னாச்சு, ஏன் விளையாடுற என்றது. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் லகலகாவால் பூனை மொழியில் பேசவே முடியல. வாயை திறந்தாலே லொல்லொல் அப்படின்னு தான் சத்தம் வந்துச்சு. குரல் ஏன் இப்படி மாறுச்சு? முந்தின நாள் என்ன சாப்பிட்ட, எங்கே போன அப்படின்னு பூனை அம்மா கேட்டுச்சு. சைகையால் என்ன செஞ்சுச்சுன்னு கூறிச்சு லகலகா. ஆனாலும் அவங்களுக்கு பதில் கிடைக்கவே இல்லை. லகலகாவோட அண்ணன் வந்தான். அவனும் லொல்லொல் அப்படிங்கிற சத்தத்தை கேட்டு ஆரம்பத்தில் பயந்தே போயிட்டான். அவனும் என்ன ஆச்சுங்கிறத யோசிக்கிறதுக்காக இவங்க கூட சேர்ந்தான். அவனுக்கும் பதில் தெரியவே இல்லை. அடுத்த தெருவில் இருந்த பூனை மருத்துவர்கிட்ட போகிறதுன்னு முடிவு பண்ணாங்க. வரிசையில் உட்காந்து கடைசியாக மருத்துவரை சந்திச்சாங்க. என்ன விஷயம்னு கேட்டார் மருத்துவர். லகலகா லொல்லொல் அப்படின்னு சொல்லிச்சு. டாக்டரே பயந்துட்டாரு. அப்புறம் நிதானத்துக்கு வந்து லகலகாவோட தொண்டையை ஆராய்ஞ்சு பார்த்தாரு. காத்திருந்த மற்ற எல்லா பூனைகளும் வீட்டுக்கு போய் மறுநாள் வர சொல்லிட்டு லகலகாவோட தொண்டையை ஆராய்ச்சி செஞ்சார். ரொம்ப வினோதமாக இருந்துச்சு. எல்லா கேள்விகளுக்கும் சைகை மூலமாகவே பதில் சொல்லிச்சு லகலகா. நான் ஆராய்ச்சி செஞ்சு மருந்து கண்டுபிடிக்கிறேன், அது வரையிலையும் பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிச்சு மருத்துவர் பூனை. பூனை அம்மாவும் தன் குழந்தைங்களை அழைச்சிட்டு வீட்டுக்கு போச்சு. நீ வெளியே போக வேண்டாம், வாயை திறந்தாலே மற்றவங்க பயந்துடுவாங்க. பூனை அண்ணன்கிட்டையும் இதை பற்றி யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சு பூனை அம்மா.
லகலகா வீட்டில் இருக்க மற்றவங்க எல்லாரும் சாப்பாடு தேடி வெளியே போனாங்க. லகலகாவால் வீட்டில் ரொம்ப நேரம் அமைதியாக இருக்கவே முடியல. மெல்ல மெல்ல மெதுவாக வெளியே கிளம்பி வந்துச்சு லகலகா. தூரத்தில் பூனை அண்ணன் அவனோட நண்பர்களோட விளையாடிக்கிட்டு இருந்தான். அவங்கெல்லாம் எப்போ லகலகாவை பார்த்தாலும் பயமுறுத்துவாங்க. ஏதாவது சாப்பாடு தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வரும்போது அதை பிடுங்கி வெறுங்கையோட லகலகாவை வீட்டுக்கு அனுப்புவாங்க. பூனை அண்ணனும் அதை எதிர்த்து ஏன்னு கூட கேட்க மாட்டான். இதுதான் நல்ல சந்தர்ப்பம்னு ஒரு திட்டம் போட்டுச்சு லகலகா. மெல்ல மெல்ல அவங்க விளையாடின இடத்துக்கு போச்சு. யாரும் எதிர்பார்க்காத சமயம் லுலுல் லுல் அப்படின்னு கத்திச்சு. நாய் வந்துடுச்சுன்னு எல்லா பூனைகளும் அடுத்த நொடியே பயந்து தசைக்கு ஒன்றா ஓடிச்சு. லகலகா சந்தோஷமாக சிரிச்சுது. அதுக்கு அவ்வளவு சந்தோஷம். பூனை அண்ணனுக்கு இந்த வேலையை பண்ணது லகலகாதான்னு புரிஞ்சிருச்சு. லகலகா கிட்ட வந்து, நீ பண்ணுறது தப்பு, உன்னோட இந்த திறமையை வச்சு மற்றவங்கள பயமுறுத்துறது நல்லதில்லை, மற்றவங்கள அடிக்கிறதும் பயமுறுத்துறதும் ரொம்ப தப்பானது, உன்னோட பாதுகாப்புக்காக தான் நீ இதை பயன்படுத்திக்கலாம், நீ வீட்டுக்கு போ, குரல் சரியானதும் வெளியே வரலான்னு சொல்லி கோபமாக சொல்லிச்சு. அண்ணன் சொல்கிறதும் சரிதான்னு ஒத்துக்கிட்டு வீட்டை நோக்கி லகலகா நடந்து போச்சு. அப்போதான் அந்த ஆபத்து நடக்க இருந்தது. பூனையை விட மெதுவாக ஒரு நாய் லகலகா பின்னாடி தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. அந்த நாய் எல்லா பூனைகளுக்கும் பெரிய தொல்லையாக இருந்துச்சு. லகலகா வசமாக அந்த நாய்க்கிட்டேயே மாட்டிக்கிச்சு. எதுக்கோ பின்னாடி திரும்பி பார்த்ததும் அந்த நாய் வர்றது அதுக்கு தெரிஞ்சுது. ஓட்டம் எடுத்துச்சு. நாயும் ஓட்டம் பிடிச்சிது. சந்து புந்தெல்லாம் ஓடி போச்சு. நாயும் எப்படியோ பின்னால் அதை தொடர்ந்து ஓடிச்சு. ரெண்டு பேரும் விடுறதா இல்லை. திடீர்னு ஒரு புதருக்குள்ள நுழைஞ்சுது. நாயால உள்ள நுழைய முடியல. எப்படியோ பூனை வெளியே வந்துதானே ஆகணும்னு நாய் பூனைக்காக வெளியே காத்துக்கிட்டு இருந்துச்சு. லகலகா ரொம்ப பயந்தே போயிடுச்சு. இன்னைக்கு தீந்தோம், அம்மா வீட்டில் இருக்க சொன்னாங்க, அண்ணனும் சொன்னான். அண்ணன் சொன்னது திரும்பவும் நினைவில் வந்துச்சு. உன்னோட பாதுகாப்புக்காக நீ உன்னோட இந்த திறனை பயன்படுத்தலான்னு. ஆஹா, உடனே தன்னோட வயிற்றுக்குள்ள காத்த சத்தமாக இழுத்து லுலுல் லுல் அப்படின்னு குறைச்சிது. ஐயையோ, தன்னை விட பெரிய நாய் ஒன்று உள்ளே இருக்குன்னு அந்த நாய் நினச்சி பயந்து ஓடி போயிடுச்சு. நாய் போனதும் லகலகா வேகமாக வீட்டுக்கு வந்துச்சு. வீட்டில் மருத்துவர் இருந்தார். வாவா, உனக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டேன், இதை குடின்னு மருந்தை கொடுத்தாரு.
சமத்தா லகலகா மருந்தையும் குடிச்சுது. மருத்துவர் சில வேர் அப்புறம் செடிகளை கொண்டு வந்து ஒரு கசாயம் செஞ்சார். அது ரொம்ப கசப்பாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே லகலகா இயல்பு நிலைக்கு திரும்பிடுச்சு. நன்றி மாமான்னு மருத்துவரை பார்த்து தன்னோட நன்றியை தெரிவிச்சுது. இப்படி தான் பூனையோட ஒரு நாள் போச்சு. கதையும் முடிஞ்சு போச்சு. பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணுன்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.